அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 191ஆம் நாள், 191 நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சு பாருங்க, இன்னைக்கு மேகங்கள் இருக்குது, அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பறவை எவ்வளோ வேகமாக இறை தேட போகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது. 191 நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சூரியன் பாருங்கள், கட்டலப்பறையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியனை சுற்றி எப்படி கலரிங் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஓவியம் அருமை ஃப்ரெண்ட்ஸ். பறவை எவ்வளோ வேகத்தில் பறக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சார் அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மரத்துக்கு பின்னாடி, தென்னை மரத்துக்கு பின்னாடி பாருங்கள், நேற்று பூரா நீல நிறமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் நல்லா வேகமாக கடல் அலை நாட்டாக இருக்குது. செம்ம ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.